ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு எத்தனையோ பொருட்களால் நாம் அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் பொருட்கள் மட்டுமன்றி சிவ பூஜைக்கு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாகும். சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேகங்களில் அன்னாபிஷேகங்களும் சங்காபிஷேகமும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. சிவனுக்கு மட்டும் சங்கினால் எதற்காக அபிஷேகம் செய்கிறார்கள்? சங்கிற்கு அப்படி என்ன சிறப்பு உண்டு? சங்கில் தண்ணீர் நிரப்பி அந்த நீரை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்வதால் என்ன நன்மைகள் கிடைக்கும்? கார்த்திகை மாத சோம வாரங்களில் அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவபெருமானுக்கு சங்கினால் அபிஷேகம் செய்யப்படும். சங்குகளை நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கைகளில் அடுக்கி வைத்து அதில் நீர் ஊற்றி பூக்கள் போட்டு வைத்து மந்திரங்களை ஓதி பூஜைகள் செய்து அதன் பிறகு அந்த மந்திர சக்தி நிரம்பிய சங்கு தீர்த்தத்தால் சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும். இப்படி செய்வதால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும், செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். சிவபெருமானுக்கு வலம்புரி சங்கினால்தான் அபிஷேகம் செய்வார்கள். வலம்புரி சங்கு என்பது தெய்வீக தன்மை கொண்டதாகும். இதில் ஆண் சங்கு, பெண் சங்கு என இரண்டு வகைகள் உண்டு. ஆண் சங்கில் இருந்து மட்டுமே ஓம் பிரணவ பொருளின் நாதம் கேட்கும். பிரபஞ்ச இயக்கத்திற்கு ஆதாரமாக விளங்குவது ஓம் பிரணவம்தான். ஓம் என்னும் பிரணவத்திலிருந்துதான் வேதங்கள் உள்ளிட்ட அனைத்தும் தோன்றியதாக சொல்லப்படுகின்றது. இதனால் தான் ஓம் என்பதை பிரபஞ்ச இயக்கத்தின் ஆதாரம் என்று சொல்கின்றோம். ஓம் என்னும் ஓம்காரத்தின் ஒளியான பிரபஞ்ச சக்தியை உள்ளடக்கிய வலம்புரி சங்கில் தீர்த்தத்தை நிரப்பி பரம்பொருளான சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது தனி சிறப்பானதாகும். ஓம்காரம் நிரம்பிய வலம்புரி சங்கில் நிரப்பப்படும் நீர் கங்கைக்கு இணையான புனிதத்தன்மை கொண்டதாகும். சிவபெருமான் அபிஷேக பிரியர். அவருக்கு கங்கை நீரால் அபிஷேகம் செய்வதால் பரமானந்தத்தை அடைவார். அதே போல கடலில் தோன்றியதால் வலம்புரி சங்கு என்பது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டதாகும். இதனால் வலம்புரி சங்கில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதால் குறையாத செல்வத்தை சிவபெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கை.
பொருட்செல்வம் மட்டுமன்றி சிவனின் அருட்செல்வத்தையும் வேண்டுபவர்கள் சிவனை சங்கினால் அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். சங்கிற்கு என்று தனி காயத்ரி மந்திரம் உண்டு. சங்காபிஷேகத்தின் போது சங்கு காயத்ரி பாராயணம் செய்து சிவனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். இதனால் சங்கில் இருந்து வெளிப்படும் சக்தியும் தெய்வீக சக்தியும் அதிகரிப்பதால் அபரிமிதமான ஆற்றல் வெளிப்படும். அதே சமயத்தில் நாம் இறைவனிடம் வேண்டும் அனைத்தும் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பாவங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். இதனால் தான் சங்காபிஷேகம் நடைபெறும் சமயத்தில் கோவிலில் இருக்க வேண்டும் என்கின்றார்கள். சங்கு காயத்ரி மந்திரம். ஓம் பாஞ்சன்யாய வித்மஹே பவமானாய தீமஹி தன்னோ சங்க பிரச்சோதயாது. இந்த மந்திரத்தை கார்த்திகை சோம வாரங்கள், வெள்ளிக்கிழமை போன்ற தினங்களில் சொல்வது மிக மிக சிறப்பானதாகும். இந்த மந்திரத்தை சொல்வதால் மகாவிஷ்ணு, மகாலட்சுமி மற்றும் சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமியுடன் பாற்கடலிலிருந்து தோன்றிய பொருட்களில் வலம்புரி சங்கு ஒன்று என்பதால் இதை வீட்டில் வைத்திருப்பதும் சங்கிற்கு பூஜை செய்வதும் மிக சிறந்த புண்ணிய பலனை தரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.